இப்போ நான் பார்க்க போகிறது twelfth maths seventh chapter எடுத்துக்காட்டு ஏழு புள்ளி பதினேழு பார்க்க போகிறோம். சம் பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ கணக்கு பாருங்கள். A X square plus B Y square equal ஒன்று மற்றும் C X square plus D Y square equal ஒன்று என்ற வளைவரைகள் ஒன்றை ஒன்று செங்குத்தாக வெட்டி கொண்டால் ஒன்று டிவ பை ஏ மைனஸ் ஒன்று பை பி ஈக்குவல் ஒன்று பை சி மைனஸ் ஒன்று பை டி என நிறுவுக. இங்கே என்ன கொடுத்துட்டாங்க? அந்த வளைவரை கொடுத்துட்டாங்க. இது ஒன்றுக்கு ஒன்று செங்குத்தை வெட்டும் போது கொடுத்துட்டாங்க பார்த்தீங்களா? இந்த ஆன்சரை ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க. அதாவது முதல்ல இப்போ நம்ம சாய்வு, இப்போ சாய்வு பார்த்தோன்னா நமக்கு என்ன வரும்? இப்போ எம் ஒன்று எம் டூ பார்த்தீங்கன்னா மைனஸ் ஒன்று கொண்டு வரணும். சரிங்களா? கொண்டு வந்து இப்போ கொடுத்துருக்க அந்த ஆன்சர் நம்ம ப்ரூவ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு இங்கே எக்ஸ் ஸ்கொயர் ஒய் ஸ்கொயர் கொடுத்துருக்காங்களா? இந்த தரை அந்த தரப்பட்ட புள்ளி பார்த்தீங்கன்னா எங்கே வெட்டும், வெட்டி கொண்டாலும் கொடுத்துருக்காங்க. இந்த ஆனால் அந்த வெட்டி கொள்கிற புள்ளி எதுன்னு நமக்கு கொடுக்க கிடையாது. அப்போ இந்த வெட்டி கொள்கிற புள்ளி வந்து நம்மளே எடுத்துக்கலாமா? இப்போ வெட்டி கொள்ளும் புள்ளி என்ன எடுத்துக்கலாம்னா எக்ஸ் நாட்னும் ஒய் நாட்னு எடுத்துக்கலாமா? இது வந்து நாமளாக எடுத்துக்கிறது தான். சரிங்களா? என்க இப்போ எடுக்கும்போது இப்போ கொஷினில் கொடுத்துருக்கு இந்த ஏஎக்ஸ் ஸ்கொயர், இந்த எக்ஸுக்கு பதில் ஒய்க்கு பதில் நம்ம எடுத்துக்க இந்த எக்ஸ் not Y பிரதி இல்லாமா? ஃபஸ்ட்டு ஏ எக்ஸ் ஸ்கொயர்னு கொடுத்துருக்காங்க. அப்போ எக்ஸ் ஸ்கொயருக்கு பதிலாக இங்கே வந்து X naught square plus B Y ஸ்கொயருக்கு பதிலாக இங்கே ஒய் not இருக்கும், ஒய் நாட் ஸ்கொயர் ஈக்குவல் ஒன்று. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? சி எக்ஸ் ஸ்கொயருக்கு பதிலாக எக்ஸுக்கு நம்ம என்ன எடுத்துருக்கோம்? எக்ஸ் நாட்டு. அப்போ எக்ஸ் நாட் ஸ்கொயர் ப்ளஸ் அடுத்து டி ஒய் நாட் ஸ்கொயர் எடுத்துக்கலாமா? ஈக்குவல் ஒன்று. இப்போது ரெண்டு வளைவை நம்ம எடுத்து எழுதிட்டோம். இப்போ வந்து நம்ம லெஸ் பண்ணலாமா? அப்போ லெஸ் பண்ண என்ன பண்ணுவோம்? குறி மாற்றுவோமா? ப்ளஸ்னா மைனஸ், மைனஸ்னால் ப்ளஸ். இங்கே ப்ளஸ் இருக்குது, அப்போ மைனஸ் மாற்றிக்கலாம். இங்கேயும் மைனஸ், இங்கேயும் மைனஸ். டிவைட் பை இங்கே பாருங்க கேன்சல் ஆகாது, அப்படியே வந்துடும். A X naught square minus C X naught ஸ்கொயர்னு வருமா? அடுத்து இங்கே பாருங்க ப்ளஸ், நம்ம இந்த ப்ளஸ்ஸை வந்து மாற்ற கிடையாது, இந்த டிக்கும் இங்கே சிக்கும் தான் குறி மாற்றிருக்கோம், அதான் மைனஸ் போட்டிருக்கோம். சரிங்களா? அடுத்து என்ன? பி ஒய் நாட் ஸ்கொயர் அடுத்து minus D Y naught square equal plus ஒன்று மைனஸ் ஒன்று கேன்சல் ஆச்சுன்னா இங்கே நமக்கு என்ன வரும்? ஜீரோன்னு வருமா? ஜீரோ. இப்போ இதில் வந்து காமனாக பாருங்க, எக்ஸ் நாட் ஸ்கொயர் வெளியே எடுத்துடலாமா? இப்போ எடுக்கும்போது உள்ள என்ன மட்டும் இருக்கும்? ஏ மைனஸ் சி மட்டும் இருக்குமா? இந்த எக்ஸ் நாட் ஸ்கொயர் வெளியே எடுத்துட்டோம். ப்ளஸ் அதே போல் இங்கேயும் பாருங்கள், ஒய் நாட் ஸ்கொயர் வெளியே எடுத்துட்டா உள்ள என்ன இருக்கும்? பி மைனஸ் டி மட்டும் இருக்குமா? வெளியே ஒய் நாட் ஸ்கொயர் இருக்கும், ஈக்குவல் ஜீரோ. இதை வந்து சமன்பாடு ஒன்று அப்படின்னு எடுக்க போகிறோம்.
இப்போ இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க நமக்கு? ஃபஸ்ட்டு கொண்டு கொஷினில் A X square plus B Y square equal ஒன்று கொடுத்துருக்காங்களா? இது கொஷின்லேயே கொடுத்துருக்கிறது தான். இது வகையிடலாமா? இதன்னா எக்ஸை பொறுத்து வகையிட போகிறோம், சரிங்களா? பாருங்க, எக்ஸை பொறுத்து வகையிட. இது ஃபுல்லாக எழுதிக்கோங்க. எக்ஸை பொறுத்து வகையிட. இப்போ எக்ஸை பொறுத்து வகையிடும் போது என்ன ஆகுங்க? இந்த ஏ அப்படின்னு நம்ம எடுத்து எழுதிக்குவோம். ஃபஸ்ட்டு இப்போ எக்ஸு இந்த அடுக்கை பொறுத்து ஒரு டைம் வகையிடுவோம், எக்ஸை பொறுத்து வகையிடுவோம். அடுக்கை பொறுத்து வகையிடும் போது ஒரு ஸ்கொயரு மறுபடியும் வந்துடும். ரெண்டுன்னு எக்ஸு அடுக்கு ரெண்டு மைனஸ் ஒன்று கழிச்சு என்ன வரும்? ஒன்று வருமா? இப்போது அடுக்கை பொறுத்து வகையிட்டாச்சு. அடுத்து கீழே இருக்க எக்ஸை பொறுத்து வகையிடும். எக்ஸை எக்ஸை கொண்டு வகையிட்டிங்கன்னா நமக்கு ஒன்று தான் கிடைக்கும். இப்போ இன்ட்டு ஒன்று ப்ளஸ் அடுத்து பி அப்படியே வந்துடும். இங்கே ஒய் ஸ்கொயர்னு இருக்குது. நம்ம வந்து எக்ஸை பொறுத்து வகையிட போகிறோம். அப்போ இதை வந்து நம்ம இங்கே எடுத்து எழுதுவோம்னா அதே போல் அடுக்கு எந்த மாற்றமும் வராது. அடுக்கு பொறுத்து வகையிடும் போது சேம் ரெண்டு ஒய் ரெண்டு மைனஸ் ஒன்று ஒன்று அப்படியே வந்துடும். ஒ எக்ஸு இருக்குது, ஒய்யை பொறுத்து வகையிட்டாங்கன்னா டிஒய் பை டிஎக்ஸ்னு வரும். ஏன் நம்ம வந்து எக்ஸை பொறுத்து தான் வகையிடுறோம், இங்கே ஒய் இருக்குது, அதனால டிஒய் பை டிஎக்ஸ் ஈக்குவல். இப்போ நம்பர்ஸ் இருக்குது, என்ன ஆகும்? இந்த நம்பர் ஜீரோ ஆயிருமா? இந்த வகையிறது மட்டும் எது வந்தால் எப்படி வகையிடுறது அப்படின்னு கொஞ்சம் ஷார்ட்டாக ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா போடும்போது ஈஸியாக இருக்கும். எல்லா சமுக்கும் பேசிக்காக ஒரே மெத்தடு தான், அது கொஞ்சம் மாறி போடுற மாதிரி வரும். அப்புறம் ஏ அடுக்கு ஒன்றுக்கு மேலே போட்டாலும் ஒன்று தான், போடலாலும் ஒன்று தான். ஒன்றை பொறுத்து பெருக்கும்போது சேம் அதே நம்பர் தான். இப்போ ஏ டூ எக்ஸ்னு வந்துடுமா? ப்ளஸ் அடுத்து பி டூ ஒய் இங்கே dx divide by sorry dy divide by டிஎக்ஸ்னு ஒரு ஈக்குவல் ஜீரோ. இது ஒரு ஆர்டர் எழுதிக்கலாமா? ஆர்டர் எழுதும்போது என்ன வரும்? ரெண்டு ஏஎக்ஸ்னு வரும் ப்ளஸ் ரெண்டு BY into dy by dx equal ஜீரோன்னு வருமா? இப்போது இந்த பக்கம் ப்ளஸ் ப்ளஸ்ஸாக இருக்க அந்த டூ ஏஎக்ஸு இப்போ ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வரும்போது மைனஸாக மாறுமா? அப்போ two BY into dy divide by dx equal minus two ஏஎக்ஸ்னு வருமா? நமக்கு டிஒய் பை டி டிஎக்ஸ் தான் வேணும், சரிங்களா? அப்போ இதை மட்டும் வச்சுட்டு இந்த பெருக்கல்ல இருக்க இந்த டூ பிஒய் ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வருமா, வகுத்தில் வருமா? அப்போ dy divide by dx equal minus two ax divide by two by. இந்த ரெண்டும் இந்த ரெண்டும் கேன்சல் ஆயிரும். கேன்சல் ஆச்சு நமக்கு என்ன வரும்? Dy divide by dx equal minus ax divide by பிஒய்னு வருமா? இப்போது ஃபார்முலா பாருங்க, நமக்கு சாய்வுக்கான ஃபார்முலா தெரியும். எம் ஈக்குவல் டிஒய் பை டிஎக்ஸ்னு எடுப்போம். இப்போ இங்கே டிஒய் டிவைட் பை டிஎக்ஸ்ன்னு இருக்கா, இதுக்கு பதில் நம்ம எம்னு மாற்றிக்கலாமா? இப்போ நமக்கு ரெண்டு வரைபறை கொடுத்துருக்கிறதுனால வந்து எம் ஒன் எடுத்துக்க போகிறோம். சாய்வு M one equal minus ax divide by by. பிளாக்ல கொடுத்துக்கோங்க.
இப்போது எம்மோட மதிப்பு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இப்போது நாமளாக வெட்டி கொள்ளும் புள்ளி ஒன்று எடுத்தோம் பார்த்தீங்களா? எக்ஸ் not comma Y நாட்னு ஒரு புள்ளி எடுத்துருக்கோம்ல, இந்த புள்ளியில் வந்து இந்த சாய்வை வந்து பிரதியிடலாமா? அப்போது என்ற புள்ளியில் இல்லை என்ற புள்ளி வழியே, சரிங்களா? இப்போ இந்த புள்ளியில் அப்ளை பண்ணும்போது என்ன வரும்? எக்ஸுக்கு பதிலாக எக்ஸ் நாட்னும் ஒய்க்கு பதிலாக ஒய் நாட்னு வரப்போகுது, சரிங்களா? அவ்வளோதான். M one equal minus A x naught divide by b y naught. இது நாம் எடுத்துருக்க புள்ளின்றதுனால அந்த புள்ளியை இதை அப்ளை பண்ணியிருக்கோம், சரிங்களா? நமக்கு இன்னொரு வளைவரை கொடுத்துருக்காங்களா? சிஎக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் டிஒய் ஸ்கொயர்னு ஈக்குவல் ஒன்று. சேம் இதையும் பார்த்தீங்கன்னா எக்ஸை பொறுத்து வகையிட போகிறோம். எக்ஸை பொறுத்து வகையிட, எக்ஸை பொறுத்து வகையிடும் போது சி அப்படியே வந்துடும். ஃபஸ்ட்டு அடுக்கை பொறுத்து வகையிடுவோமா? அப்போ என்ன வரும்? ரெண்டு அப்படியே வந்துடும். எக்ஸு ரெண்டு மைனஸ் ஒன்றுன்னும் போது இப்போ ஒன்று வந்துடும் மேலே. அடுத்து எக்ஸை பொறுத்து வகையிட்டாங்கன்னா எக்ஸு எக்ஸை கொண்டு வ வந்து நம்ம வகையிடும் போது என்னாகும்? ஒன்று ஆகிடும், சரிங்களா? ப்ளஸ் டி இன்ட்டு அடுத்து ஒய் ஸ்கொயர். ஃபஸ்ட்டு அடுக்கை பொறுத்து வகையிடலாமா? அப்போ என்ன வரும்? ரெண்டு ஒய் அடுக்கு ரெண்டு மைனஸ் ஒன்றுன்னா ஒன்று தான் வரும். இப்போ எக்ஸு வந்து ஒய்யை பொறுத்து வகையிடும் போது என்ன வரும்? Dy divide by dx equal, இப்போது அடுத்து ஒன்றை பொறுத்து வகையிட்டு நமக்கு ஜீரோ. இப்போ எந்த இப்போ இதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். இப்போ இந்த மாதிரி நம்ம கொடுக்கும்போது இப்போது எக்ஸ் பவர் என் அப்படின்னா n x power n minus one, இதுதான் ஃபார்முலா. இதை பேஸ் பண்ணி தான் நம்ம அந்த அடுக்கை வந்து வகையிடுவோம். அதே போல் நம்பர்ஸ் வந்துச்சுன்னா அங்கே நமக்கு மதிப்பு ஜீரோ, சரிங்களா? அடுத்து பெருக்கலாமா? ஒன்றோட பெருக்கும்போது அதே நம்பர் தான் நமக்கு கிடைக்கும். அப்போ சி டூ எக்ஸ்னு வரும். ப்ளஸ் இங்கே என்ன வரும்? D two y dy by டிஎக்ஸ்னு வரும், ஈக்குவல் ஜீரோ. இது ஆர்டரை எடுத்து எழுதும்போது என்ன வரும்? டூ சிஎக்ஸ்னு வரும். இங்கே என்ன மாறும்? டூ டிஒய், இங்கே dy divide by dx equal ஜீரோன்னு வரும். இப்போ இந்த பக்கம் ப்ளஸ்ஸாக இருக்கிற அந்த டூ சிஎக்ஸ் வந்து ஈக்குவல் இந்த பக்கம் வரும்போது மைனஸாக மாறுமா? அப்போ two dy dy divide by dx equal plus ஆகிறது மைனஸ் டூ சி எக்ஸாக மாறும். நமக்கு டிஒய் பை டிஎக்ஸ் தான் வேணும். அப்போ இந்த பக்கம் பெருக்கலுக்கு இருந்த டூ டிஒய் வந்து ஈக்குவல் இந்த பக்கம் வரும்போது வகுத்தலாம் மாறுமா? அப்போ dy divide by dx equal minus two cx divide by two dy. இப்போ வகுத்தில் இருக்க ரெண்டும் பெருக்கலுக்கு ரெண்டும் கேன்சல் ஆயிருமா? கேன்சல் ஆச்சுன்னா என்ன வரும்? Dy divide by dx equal minus two sorry cx divide by dy, சரிங்களா?
இப்போ நமக்கு தெரியும் சாய்வுக்கான formula m equal dy by டிஎக்ஸ்னு. அப்போ இந்த டிஒய் டிவைட் பை டிஎக்ஸுக்கு பதிலாக நம்ம எம்னு பிரதிட்டுக்கலாமா? ஆல்ரெடி எம் ஒன் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். அப்போ என்ன எடுக்கலாம்? இது எம் டூன்னு எடுத்துக்கலாமா? இப்போ சாய்வு m two equal minus cx divide by dy. இப்போ எம் ஒன்று கண்டுபிடிச்சாச்சு, எம் டூ கண்டுபிடிச்சாச்சு. இப்போ இந்த எம் டூவோட மதிப்பு வந்து நம்ம எடுத்து பார்த்தீங்களா, வெட்டிக்கொள்ளும் புள்ளி எக்ஸ் not comma Y நாட்னு இந்த புள்ளியில் வந்து பிரதியிடலாமா? இப்போ கொடுக்கும்போது எக்ஸுக்கு பதில் எக்ஸ் நாட்னு வரும், ஒய்க்கு பதில் ஒய் நாட்னு வரும். அப்போ m two equal minus c எக்ஸுக்கு பதில் x naught divide by d y naught. சரிங்களா? இப்போது இப்போது இரு வளைவரைகளும் செங்குத்தாக வெட்டு வெட்டுதான். அப்போது இரு வளைவரைகளும் செங்குத்தாக வெட்டிக்கொள்வதான்னு எடுத்து எழுதிக்கோங்க. இப்போ செங்குத்தும் போது அதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும், m one into m two equal minus ஒன்று. இப்போ எம் ஒன்னோட மதிப்பு நம்ம கண்டுபிடிச்சிருக்கோமா? என்ன? Minus a x naught divide by b y naught into இப்போ எம் டூவோட மதிப்பு கண்டுபிடிச்சிருக்கோம், minus c x naught divide by d y naught equal minus ஒன்னா. இப்போ பாருங்கள், இப்போ இது ரெண்டுமே பெருக்கல் இருக்கா? அப்படி பெ பெருக்கலாமா? பெருக்கும் போது இங்கேயும் மைனஸ் இருக்குது, இங்கேயும் மைனஸ் இருக்குது, மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆயிரும். அப்போ இப்போ இங்கேயும் ஏஎக்ஸ் not, இங்கே சிஎக்ஸ் not இருக்குது. அப்போ என்ன வரும்? நேராக பெருக்குனா ஏசி அப் அப்படியே வந்துடும். இங்கே ஒரு எக்ஸ் not இருக்குது, இங்கே ஒரு எக்ஸ் not இருக்குது. அப்போ என்ன வரும்? எக்ஸ் not X நாட்டும் x naught square divide by இங்கே பி இங்கே b y naught into d y naught பெருக்கலாமா? அப்போ b into d y naught y naught பெருக்கும் போது ஒய் not square, இந்த மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆகிடுச்சு, ஈக்குவல் மைனஸ் ஒன்று. சரிங்களா? இப்போ இந்த மாதிரி வகுத்தில் இருக்கிறது ஈக்குவல் இந்த பெருக்கல்ல மாறுமா? அப்போ ac x naught square equal minus ஒன்று இன்ட்டு பிடி ஒய் not ஸ்கொயர்னு வருமா? அப்போ ac x naught square equal minus கொண்டு உள்ள பெருக்கும் போது மைனஸ் ஆயிருமா அந்த term, minus b into d y naught ஸ்கொயர்னு வருமா? இப்போ இந்த பக்கம் மைனஸில் இருக்கிற இந்த டேர்ம் இந்த பக்கம் வரும்போது ப்ளஸில் மாறுமா? அப்போ ac x naught square plus bd y naught square equal zero. சரிங்களா? இதை வந்து சமன்பாடு ரெண்டு அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ ஒன்றாவது சமன்பாடு ஆல்ரெடி நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம் முதல்ல சம்முக்கு, அதை எடுத்து எழுதிக்கலாமா? என்னது? A minus c into x naught square plus b minus d into y naught square equal zero. இதுதான் நான் கண்டுபிடிச்சி ஒன்றாவது சமன்பாடு. இது நம்ம முதல்ல கண்டுபிடிச்சிருக்கோம். இப்போது இது ரெண்டு சமன்பாடு ஈவன் பண்ணலாமா? சமப்படுத்தும் போது சமன்பாடு ஒன்று மற்றும் ரெண்டில் இருந்துன்னு வருமா? இப்போ ஒன்று மற்றும் ரெண்டிலிருந்து சமப்படுத்தினா இப்போது சமப்படுத்தும் போது பாருங்கள், இப்போ எக்ஸு ஒரு பக்கம் ஒய் ஒரு பக்கம், சரிங்களா? எடுத்து சமப்படுத்தலாமா? மீன் எக்ஸ் not ஒரு பக்கமாகவும் ஒய் நாட் ஒரு பக்கமாகவும் எடுத்து எழுதும் போது என்ன வரும்? ஏ மைனஸ் சி ஒரு டேர்ம் ஈக்குவல், அடுத்து ஒய் not பார்த்தீங்கன்னா பி மைனஸ் டி. இந்த மாதிரி சமப்படுத்தும் போது இங்கே x square y square a square something எது வந்தாலும் சரி அதை நம்ம எடுக்கக்கூடாது. அதுக்கு முன்னே என்ன கொடுத்துருக்காங்களோ அதை மட்டும்தான் எடுத்து சமப்படுத்தணும், சரிங்களா? அடுத்து ரெண்டாவது சமன்பாடு என்ன? இங்கே எக்ஸ் not square விட்டுட்டு ஏசி இருக்குதா, அப்போ எக்ஸ் இந்த டேர்ம் டிவைட் பை ஏசி ஒரு பக்கமாகவும், அடுத்து ஒய் not இந்த பக்கம் இருக்கா பிடி ஒரு பக்கமாக எடுத்து எழுதிக்கிறோம், சரிங்களா? இப்போது இந்த டேர்ம் வந்து நம்ம பிரித்து எழுதிக்கலாமா? எப்படின்னா இப்போ நம்ம அடிமானம் இப்போது இங்கே ஒன்று இருக்குது ப்ளஸ் ஒன்று டிவைட் பை ரெண்டுன்னும் போது இப்போது இந்த டேர்ம் இருக்குன்னா அடிமானம் ஒன்றா இருந்தால் அடுக்கு அப்படியே கூட்டிக்குவோம் நம்ம. அப்போ இதை நம்ம பிரித்து எழுதும் போது ஒன்று டிவைட் பை ரெண்டு ப்ளஸ் மேலே வந்து ஒன்று டிவைட் பை ரெண்டுன்னு இருந்திருக்கும். ஒரே மாதிரி இருக்கிறதுனால அப்படி எடுத்து நம்ம எழுதிக்கிட்டோம். அப்போது இந்த மாதிரி இருக்கிறத பிரித்து இந்த மாதிரி எழுத போகிறோம். அப்போ இங்கே எழுதும் போது A divide by A C minus C divide by ஏசின்னு வருமா? பாருங்கள், இப்போது இதுக்கு மூணு டேர்ம் வந்து நம்ம பிரித்து எழுதியிருக்கோம். அதே போல் B minus D divide by பிடின்னு இருக்கா, அப்போது அதையும் பிரித்து எழுதலாமா? B divide by B D minus D divide by B D இப்படி பிரித்து எழுதிக்கலாமா? அப்போ பிரித்து எழுதுனா இப்போ இங்கே என்ன கேன்சல் ஆகும் பார்த்தீங்கன்னா, இங்கே இப்போ பெருக்கல்ல ஏ இருக்குது, வகுத்தல் ஏ இருக்குது, கேன்சல் ஆயிரும். இங்கேயும் பாருங்க சிக்கு சி கேன்சல் ஆயிரும், இங்கே பிக்கும் பிக்கும் கேன்சல் ஆயிரும், இங்கே டிக்கும் டிக்கும் கேன்சல் ஆயிரும். மீதி என்ன இருக்குது? இங்கே மேலே இது மேலேனா ஒன்று இருக்கிறதா அர்த்தம். இப்போ ஒன்று டிவைட் பை சின்னு வருமா? மைனஸ் அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா ஒன்று டிவைட் பை ஏன்னு வருமா? ஈக்குவல் அடுத்து இங்கே என்ன வரும்? ஒன்று டிவைட் பை டி மைனஸ் அடுத்து ஒன்று டிவைட் பை பின்னு வருமா? இப்போ இங்கே பாருங்க, இங்கே சி ஏன்னு இருக்குது, இங்கே டி பின்னு இருக்குது. இது ஆர்டர் நம்ம ஏபிசிடி அந்த வடிவத்தை கொண்டு வந்துடலாமா? இப்போ ஃபஸ்ட்டு இந்த பக்கம் மைனஸில் இருக்கிற அந்த ஒன்று பை ஏ ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வரும்போது ப்ளஸில் மாறும். இந்த பக்கம் ப்ளஸில் இருக்கிற அந்த ஒன்று பை டி ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வரும்போது மைனஸில் மாறுமா? இப்போ ஒன்று டிவைட் பை சி இந்த ப்ளஸில் இருக்கிற இந்த பக்கம் வந்துச்சுன்னா மைனஸில் மாறும். இப்போ மைனஸ் ஒன்று டிவைட் பை டின்னு வரும் ஈக்குவல். இப்போ இங்கே மைனஸாக இருக்கிற அந்த ஒன்று ஒன்று பை ஏ வந்து இந்த பக்கம் வந்துச்சுன்னா ப்ளஸில் வரும். ஒன்று டிவைட் பை ஏ மைனஸ் இங்கே ஒன்று பை பி அப்படியே வந்துடும், சரிங்களா? இதை கொஷினில் கொடுத்துருக்கபடி ஆர்டராக மாற்றி எழுதும் போது மாற்றி எழுதிக்கலாமா? அப்போ ஒன்று டிவைட் பை ஏ மைனஸ் ஒன்று பை பி ஈக்குவல் ஒன்று டிவைட் பை சி மைனஸ் ஒன்று டிவைட் பை டி. இந்த இந்த ப்ரொசீஜர் தான் நம்ம கொஷின் கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து அந்த பக்கத்தை மட்டும் மாற்றி எழுதிக்கிட்டோம், சரிங்களா? என நிறுவப்பட்டது. ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க.